இது வந்து ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு வீடியோ. இதில் வந்து இந்த காந்தாரா படத்தில் வர்ற மாதிரி தெய்வ கோலம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒருத்தர் வேஷம் கட்டிட்டு நம்ம தமிழ்நாட்டில் தசரா பண்டிகைக்காக இந்த மாதிரி வேஷம் கட்டி வந்திருக்கிறாரு. அவருக்கு முன்னாடி இசக்கியம்மன் வேஷம் போட்டுட்டு ஒருத்தர் சாமி ஆடிட்டு இருக்காரு. இந்த இசக்கியம்மன் வேஷம் போட்டிருக்கிறவர் அந்த காந்தாரா படத்தில் வர்ற மாதிரி தெய்வ கோலம் வேஷம் போட்டிருக்கிறவருக்கு சாமி இறக்கி விட்டுருக்கிறாரு. அதுவும் வந்து இசக்கியம்மன் தான் இறங்கி அவர் ஆடி இருக்கிறாரு. இது சரியான தகவலான்னு தெரியல, ஆனால் அந்த ஊர்க்காரங்க ஒருத்தர் சொன்ன தகவல் இதெல்லாம். இந்த இசக்கியம்மனுக்கு சாமி ஆடுறவங்களும் கையில் ஒரு சீல பிள்ளையா வந்து வச்சிருப்பாங்க. அது வந்து குழந்தை, அவங்களோட குழந்தை. அந்த குழந்தைய எவ்வளோ அழகாக அவங்களுக்கு மேக்கப் போட்டு விடுவாங்கன்னு பாருங்க.